திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென வாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு சுவாமிமலை தலத்தில் பாடியிருக்காரு.
அருள் திருப்புகழ் 84.
அவா மருவு பாடல் 84. அதற்கான சந்தம் தனாதன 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 தனாதனன தானந் தனதானா. அவாமருவு இன்னா வசுதை அவாமருவு இன்னா வசுதை காணுமடவாரெனும் அவர் கனலில் வாழ்வென்றுணராதே. அரானுகர வாதையுரு தேரைகதி நாடும் அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே சிவாயவென நமாமொரு காலும் நினையாத திமிரா ஆகரனை வாவென்று அருள்வாயே.
கொண்டதனாலே கொண்டதனால்
திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே.
கடலோனே
உவாயினிய காணுவில் நிலவும் மயில் வாகனம் உல்லாசமுடன் ஏறும் கழலோனே.
உடையோனே
உலாவுதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில்வேல் அங்கையிலோனே. துவாதச புயாசல ஷடானன வராசிவ சுதா எயினர் மான் அன்புடையோனே. சுராபதி மாலயனு மாலொடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து தினந்தோறும் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணலனாலும் எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
பார்க்குறவங்க எல்லாருக்கும்.
இன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருக்கிறவங்க, அதான் நேற்று இந்த நாள் பண்ணாங்க. நான் இன்றைக்கி தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு வேலை சரியாக இருக்கும். ஆகையினால நம்ம ஜோதின்றவங்க அருமை அம்மான்னு பண்ணியிருக்காங்க. பால வெங்கடேஷ் பண்ணியிருக்காரு. ராஜு ராஜு அப்படின்றவங்க ஓம் நமச்சி ஓம் முருகான்னு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி பாடல் பெரிய பாடல், ரொம்ப கடினமான சந்தம். ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது இல்லையா, ஆகையினால எனக்கு இது கடுமையான பாடல், கடுமையான சந்தம். நம்மளுக்கு அருணகிரிநாதர் பெரிய பரீட்சை வச்சுருக்காரு. வாங்க இன்றைக்கி பார்ப்போம். இதோட சொல் விளக்கத்தோட இந்த பாடலை பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
அவா மருவு இன்னா ஆசை ஏற்படுத்துகின்ற துன்பம் விளைவதற்கு வசுதை மண்ணாசையும் காணுமடவாரெனும் விரும்பி பார்க்கின்ற இளம் மாதர்கள் என்ற பெண்ணாசையும் காரணமாம். அவார்கனலில் வாழ்வென்றுணராதே, அவர்களுடன் வாழ்க்கை நெருப்பின் மேல் வாழ்வு என்று உணராமல், அந்த மாதிரியான நினப்பில் வாழற நம்மளுக்கெல்லாம் நெருப்பு மேலே தான் அந்த வாழ்க்கை அமைஞ்சிருக்குதுன்னு நினைக்காம அதுவே சுகம்னு வாழ்வோம்.
வாழ்வு
அதை சொல்கிறாரு அருமையாக.
வாதையும்
அரானுகர வாதையுரு தேரை கதி, பாம்பின் வாயில் அகப்பட்டு துன்புறும் தவளையின் கதி அடைந்த.
துன்புறும் தவளையின் கதி.
பாம்பு வாயில் போன தேரை எங்கன்னா மீளுமா? மீளாது. அந்த வரியை அழகாக சொல்கிறார். அரானுகர வாதையுரு தேரை கதி அப்படின்றாரு.
பாம்பின் வாயில்
நாடும் அறிவாகி அந்நிலையில் இன்பத்தை நாடும் அறிவுடையவனாகி உளமால் கொண்டு அதனாலே உள்ளத்தில் மயக்கம் கொண்டு அதன் காரணமாக சிவாயவென நாமமொரு காலும் நினையாத சிவாய என்ற திருமந்திரத்தை ஒருபோதும் நினைக்காத திமிர ஆகரனை அஞ்ஞான இருளுக்கு இருப்பிடமாக உள்ள அடியேனை வாவென்று அருள்வாயே, உன் திருவடியில் சேர்ந்து இன்புற வருக என்றழைத்து அருள்வாயாக. இப்படியெல்லாம் இருக்கிற என்ன முருகா, உன்னுடைய திருவடிக்கு என்னை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாவென்று அழைத்து அருள்வாயாக.
திரோதமலமாறும் அடியார்கள், உன்னை மறத்தல் என்ற குற்றம் இல்லாத மெய் அடியார்களும், அதாவது சதா சர்வகாலமும் அவங்க அவரையே நினச்சிக்கிட்டு இருக்கிற அடியார்கள், அதனால் மெய் அடியார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அருமாதவர் தியானமொரு அரிய பெரிய தவ முனிவர்களாலும் தியானம் செய்யப்படும் பாதம் தருவாயே, உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. உவாயினிய காணுவில் நிலாவும், இளமை மிகுந்து இனிய கானகத்தில் ஒளி வீசி திரியும் மயில் வாகனம், மயிலை வாகனமாக கொண்டு உலாசமுடன் ஏறும் கழலோனே, அதன் மீது குதூகலத்துடன் ஏறும் வீரக்கழலோனே. உலா உதய பானு சதகோடி உருவான, வானில் உலாவும் உதய சூரியர்கள் 100 கோடி கூடினார் போல, அந்த 100 ஒரு சூரியனே ஒளி 100 கோடி, அதாவது சத கோடின்னா 100ன்னு அர்த்தம். சத கோடி 100 கோடி, 100 கோடி கூடினார் போல் ஒளிவாகும் அயில்வேல் அங்கையிலோனே, ஒளி படைத்த அழகிய கூர்வேல் திருக்கரத்துள்ளோனே. எப்படி புகழ்றார் பாருங்க. துவாதச புயாசல, 12 மலை போன்ற புயங்களை உடையவனே. துவாதச புயாசல 12 மலை போன்ற புயங்களை உடையவனே. ஷடானன வரா சிவ சுதா, ஆறுமுக கடவுளே சிறந்தவனே, சிவனின் சேயே, சிவபெருமானுடைய குழந்தையே. எயினர் மான் அன்புடையோனே, வேடர் குலத்து மான் போன்ற வள்ளியிடம் அன்புடையவனே. சுராதிபதி மாலயனும் மாலோடு, தேவேந்திரனும் திருமாலும் பிரம்மா அன்போடு சலாமிடு வணக்கம் செய்கின்ற.
அன்போடு வணக்கம் செய்கிற
பாருங்க, சலாம்ன்றது நம்ம வடக்கு தீப பேச்சு, இந்தி, துளுக்கு அப்படின்னு சொல்கிறோம். சலாமிடுன்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். வணக்கம் செய்கின்ற, இதுலேருந்து தெரிஞ்சுங்க, ஒன்றுக்குள்ளே இருந்தால் ஒரு பாஷை வந்திருக்குதுன்றது. சலாமிடு அப்படின்றாரு. சுவாமிமலை வாழும் பெருமாளே, சுவாமி மலையில் வாழ்கின்ற பெருமாளே. இப்போ இவர் பாடினதை துளுக்குன்னு சொல்லுவீங்களா, என்னன்னு சொல்லுவீங்க? சலாம் சலாம் வச்ச சலாம் வச்ச அந்த மாதிரி சலாமிடு அப்படின்றார். வணக்கம் செய்கின்ற அருமையான இந்த பாடல் தெலுங்குல போகுதா துளுக்கில் போகுதான்னு தெரியல. எல்லாத்தையும் கலந்து நம்மளை பாட வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி என்னால் முடியல, எனக்கு வேறு 2 நாளாக உடம்பு முடியல.
தனாதன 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 தனாதனன தானன் தனதானாம். அவாமருவு இனாவசுதை காணுமடவரேனும் அவர் கனவில் வாழ்வென்றுணராதே. அரானுகர வாதையுரு தேரைகதி நாடும் அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே சிவாயவென நாமம் ஒரு காலும் நினையாத திமிரா அகாரனை வாவென்று அருள்வாயே. திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதந்தருவாயே. உவாயினிய காணுவில் நிலாவும் மயில் வாகனம் உலாசமுடன் ஏறும் கழலோனே. உலாவுதய பானு சத கோடி உருவான ஒளிவாகும் அயில்வேல் அங்கையிலோனே. துவாதச புயாசல சடானன வரா சிவாசுதா எயினர்மான் அன்புடையோனே. சுராதிபதி மால் அயனோடு மாலொடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. அவாமருவினா வசுதை காணும் மடவரேனும் அவர் கனலில் வாழ்வென்றுணராதே. அரணுகராவதையுரு தேரைகதி நாடுமறி வாகியுளமால் கொண்டதனாலே சிவாயவெனு நாமம் ஒரு காலு நினையாததி மிராகரனை வாவென்றருள்வாயே. திரோதமலமாறுமடியார்கள் அருமாதவர் தியானமொரு பாதம் தருவாயே. உவாவினி யகானு வினிலாவும் மயில்வாகன முலாசமுடனேறும் கழலோனே. உதயாபானு சதகோடியு உருவான ஒளிவாகுமயில் வேலங்கையிலோனே. துவாதச புயாசல ஷடானன வராசிவ சுதாயினர் மானன்புடையோனே. சுராதிப திமாலய நுமாலொடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. சுவாமிமலை வாழும் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வராததையும் வரப்படுத்தி பாடுவோம். திருப்புகழ நாமும் படிப்போம், பாடுவோம் வாங்க. மிகவும் கடினமான பாடல், கஷ்டப்பட்டு நம்ம இப்போ பாடியிருக்கோம். ஆகையினால நான் பாடியிருக்கேன். இதையும் கேட்டு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை நாமும் படிப்போம், பாடுவோம் வாங்க. இந்த பாட தெரியல, படிக்க தெரியலன்னெலாம் விட்டுறாதீங்க. கஷ்டமாக இருந்தாலும் முருகப்பெருமான் நாம் இவ்வளோ வற்புறுத்தி பாடுறோம். இதுவே நம்மளுக்கு முருகப்பெருமான் கேட்டு மகிழ்ச்சி அடைவார். இவ்வளோ கடினமாக இருந்தாலும் இதை தெரியலனாலும் பாடுறாங்களே, உனக்கு என்னம்மா வேணும்னு கண்டிப்பாக வந்து கேட்பார்.
கேட்பார்.
வாங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
பரந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, ஒரு வாழ்க, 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 சீரடியாரெல்லாம்,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆரோ.